அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீட்டில் பூனை வளர்க்கலாமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முன் சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணொருத்தி ஒரு பூனையின் காரணமாக வேதனைப்படுத்தப்பட்டாள். அந்த பூனை பசியால் துடித்து சாகும் வரை அவள் அடைத்து வைத்திருந்தாள். அதன் காரணத்தால் அவள் நரகத்தில் புகுந்தாள். அப்பொழுது அல்லாவே மிக அறிந்தவன், நீ அதை கட்டி வைத்து அதற்கு நீ தீனி போடவும் இல்லை, தண்ணீர் தரவும் இல்லை, அது பூமியில் உள்ள புழு பூச்சிகளை தின்று பிழைத்து கொள்ளட்டும் என்று அதை அவிழ்த்து விடவும் இல்லை என்று அல்லாஹ் கூறினான். அறிவிப்பவர் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்து ஐந்து. பூனையை வளர்த்ததற்காக இந்த பெண் தண்டிக்கப்படவில்லை. பூனையை கட்டி போட்டு பராமரிக்காமல் விட்டதற்காகவே தண்டிக்கப்பட்டதாக இந்த ஹதீஸ் கூறுகிறது. பூனையை கட்டி போட்டால் கட்டி போட்டவர்தான் அதற்கு உணவு கொடுக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதிலிருந்து பூனையை முறையாக வளர்ப்பது தவறல்ல என்பதை அறியலாம். மேலும் தண்ணீர் பாத்திரத்தில் பூனை வாய் வைத்துவிட்டால் அந்த தண்ணீர் அசுத்தமாகாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது அசுத்தமான பிராணியோ ஆபத்தான பிராணியோ இல்லை என்பதை இதிலிருந்து அறியலாம்.